வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு பார்க்கலாங்க. சுட சுட சாப்பாடுங்க. நல்லா சாப்பாடு சூடாக இருக்குது. நல்லா பொது பொது பொதுன்னு சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி, முருங்கைக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்ட சாம்பார், நெய் ஊற்றி தாளித்த சாம்பார். முள்ளங்கிக்கு எப்போதுமே நீங்கள் நெய் ஊற்றி சாப்பிடுங்களே, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட்டு மசால், கடலப்பருப்பு வேர்க்கடலை போட்டு பீட்ரூட்டு மசால், வெண்டைக்காய் பச்சடி, புளி புளி ஊற்றி வெண்டைக்காய் பச்சடி வச்சுருக்கேன். நல்லா சாம்பாருக்கு நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உரம் ஊற்றின தயிர், நல்லா கெட்டி தயிர். இதாங்க. இது அடுத்துக்கப்புறம் சாப்பிட்ட முன்னாடி கடல மிட்டாய். இதுதான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு சாப்பாடு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாம்பார், வெண்டைக்காய் பச்சடி, பீட்ரூட்டு, சாப்பாடு, தயிர். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு. Thank you.